கீரைகளின் ராஜாவாம் மாதர்களின் மாதவிடாய் கோளாறுகளை நீக்கும் கீரை, மூலநோயின் மூலத்தை போக்கும் கீரை, சருமத்திற்கு அழகூட்டும் கீரை, தோல் சுருக்கத்தை தடுக்கும் கீரை, எலும்பை பலப்படுத்தும் கீரை. அது மட்டுமா, இரத்த சோகையை தீர்க்கும், வயிற்று புண்ணை ஆற்றும் கீரை. இது மட்டுமா, மூட்டு வலி, மூட்டில் வீக்கம் இதனால் அவதிப்படுறவங்க இந்த கீரையை கொஞ்சம் எடுத்து விளக்கெண்ணெயில் அப்படி கொஞ்சம் வதக்கிட்டு நன்றாக வலி உள்ள இடத்துல வைத்து கட்டினாலும் சரி, அதில் கொஞ்சம் ஒத்தடம் கொடுத்தாலும் சரி, வலி அற்புதமாக குறையுங்க. அற்புதமான கீரை இது. சிறுநீரகத்தில் உள்ள கற்களை கரைக்கும், செரிமானத்தை அதிகப்படுத்தும் கீரை, சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கும் கீரை. மருத்துவ பயனெல்லாம் இப்போது கேட்டுட்ருப்பீங்க. இன்னும் அதனுடைய மருத்துவ பயன்கள் நிறைய இருக்குது, சொல்கிறேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த கீரையோட பேர், இதை எப்படி சமைச்சு சாப்பிட்ணுன்றது எல்லாத்தையுமே விவரமாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த அற்புதமான கீரை. வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். நீங்கள் வீடியோவில் பார்க்குற ஒரு அற்புதமான கீரை. இதனுடைய பாரம்பரிய மருத்துவத்தில் இது என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இலையிலேருந்து சாறு எடுத்து கல்லீரல் ஏற்படுகின்ற எப்படிப்பட்ட கோளாறுகளுக்கும் இதை சிகிச்சை அளித்து கல்லீரலை மேம்படுத்தி மீண்டும் அதை புத்துணர்ச்சி பெற செய்கிறார்கள். தாய்நாடுன்னு பார்த்தா ஐரோப்பா. ஆனால் இப்போ இவங்க ஆஸ்திரேலியா, ஆசியா நாடுகளில் கூட எங்கேயும் பரவி கிடக்கிறாங்க. இது முக்கியமாக பார்த்தோன்னா மண்ணீரலில் வீக்கம், அப்புறம் பித்தம், அப்புறம் இந்த தீக்காயம், இதனால் ஏற்படுகின்ற அந்த புண்கள், இதெல்லாம் ஆறுறதுக்கு இது ரொம்ப உதவியாக. இந்த கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. பைட்டோகெமிக்கல்ஸ் நிறைஞ்சிருக்குங்க. ஃப்ளாவனாய்டு, ஆல்கலாய்டு, டேனின் இதெல்லாமே இதில் நிறைஞ்சிருக்கு. உடலுக்கு தீங்கு செய்யும் நோய் தரும் பாக்டீரியா கிருமிகளை கொல்லுகின்ற ஆற்றல் கொண்டது. அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்டுள்ளது. அதனால் இந்த கீரையை நாம் சாப்பிடும்போது உடலில் ஏற்படுகின்ற அந்த வீக்கத்தை எல்லாம் குறைக்க இது மிகவும் உதவியாக இருக்கிறது. கீரையோட வேரை மட்டும் அப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்ச அந்த வேரை நல்லா ஒரு தொட்டியில் ஊண்டி வச்சுருக்கேன். அது வருதா என்னன்னு அதை கண்டிப்பாக அப்புறம் பார்க்குறேன், காட்டுற வீடியோ. இப்போ இந்த நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துருக்கேங்க. பாருங்கள், நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துட்டேன். அதில் இருந்த தேவையில்லாத புல், வேண்டாத ஏதாவது செடிகள் இருந்தால் எல்லாத்தையும் க்ளீனாகவே எடுத்துட்டேன். நிறைய கிடச்சிதுன்னா அதை உலர்த்தி பொடியாகவும் அதை நம்ம பயன்படுத்தலாம். அதையும் நான் ஒரு ஃபுல் வீடியோவாக அடுத்து போடுறேன், எப்படி பொடியிலேருந்து செய்யலாம் அப்படின்னு. இந்த மலமிளக்கியாகவும் இது பயன்படுத்தப்படுகிறது. அப்புறம் வயிற்றில் உள்ள புழுக்கள், இந்த கொக்கி புழு, அந்த மாதிரி புழுக்கள் எல்லாமே இது மலக்குடலிலிருந்து நீக்க உதவுது. அப்புறம் இரத்தத்தை தூய்மைப்படுத்த உதவுகிறது. மூட்டு வலிக்கு சிகிச்சை அளிக்க இது மேல் பூச்சாகவும் ஆயுர்வேதத்தில் இது பயன்படுத்தப்படுகிறது. கல்லீரலுக்கு வந்து ஒரு சிறந்த சிகிச்சை அளிக்க இது உதவுது. அது மட்டும் இல்லை, இந்த கீரையில் துத்தநாகம் நிறைஞ்சிருக்கு. இது தாம்பத்தியத்தை செழிக்க வைக்கும் ஒரு அற்புதமான ஒரு கீரை. இல்லை, மிகப்பெரிய சிக்கல் மலச்சிக்கல் தாங்க. அந்த சிக்கலை போக்கும் அற்புத கீரை. அது மட்டுமா, கண் பார்வையை பலப்படுத்தும் கீரை. கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் போன்ற ராஜ உறுப்புகளை பலப்படுத்தும் கீரை. புற்றுநோயை தடுக்கும் கீரை. ஏன் இதில் இருக்கிறதுனால கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இந்த கீரை. அது மட்டும் இல்லைங்க, நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்பை கொண்ட அற்புதமான கீரை. இதை பாசிப்பருப்புடன் சேர்த்து தேங்காயை கலந்து இதை சாப்பிடும்போது தாம்பத்தியத்தில் அதிக நாட்டம் ஏற்படுத்தும் அற்புதமான ஒரு. இதில் இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம், அப்புறம் நார் சத்து இதெல்லாமே நிறைஞ்சி இருக்குங்க. மாமன்னன் வருகிறார், பராக் பராக். மட்டும் இல்லை, சிறுநீரை நன்றாக வெளியேற்றுகின்ற அற்புதமான கீரை. கீரை பசையாக்கி அந்த பசையை வயசானவங்களுடைய தோல் சுருக்கத்தில் அப்படி கொஞ்சம் அப்படி தடவுனா போதும், கிளுகிளுன்னு பொலிவு கிடைக்குங்க.
எடுத்துட்டு கத்திரிக்கோலில் தான் நல்லா பொடி பொடியாக நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா கட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா க்ளீனாக பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன்.
நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக இந்த கீரை பொரியல் மாதிரி செய்யலாம். இப்போ வந்து வாணலியில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் விருப்பமோ அதை போடலாம். இப்போ நான் வந்து கடுகு தாளிச்சிட்டேன். அடுத்து வந்து காஞ்ச மிளகா காரத்துக்கு, அப்புறம் உளுந்து, இது கூட சீரகமும் சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. கொஞ்சமாக சீரகம் போட்டு அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற அந்த கீரை
கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம போட்டுக்கலாம். இப்போது பாசிப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். அதை இப்போது அப்படியே அந்த கீரையில் கொட்டி கிளறேன்.
தண்ணியில் ஊற வச்சு அதையும் நல்லா இப்போ கழுவிட்டு அதை இந்த பருப்பை வந்து அந்த கீரை கூடையே போட்டுட்டேன். போட்டுட்டு அது நல்லா வேகட்டும்னு சொல்லி நல்லா முதல்ல கரண்டியில் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு அது
கீரையும் பருப்பும் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு இப்போ அதை கொஞ்சம் அப்படியே வேக விடலாம். தேங்காயை உடச்சி அதில் இப்போது நல்லா மிக்சியில் வெதை போட்டு துருவிட்டேன் பாருங்கள். நல்லா நல்லா துருவிட்டேன். இப்போது இதை அந்த கீரையில் போட்டு நல்லா கிளறி இறக்கி வச்சாச்சு. இப்போது இந்த கீரையோட பேரை தெரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. கண்ணாடி கீரை என்று அழைக்கப்படும், நேபாள நாட்டில் பதுவா என பவ்யமாக அழைக்கப்படும் கீரை.
pigweed அப்புறம் goose foot என்று அழைக்கப்படுகின்ற கீரை,
சக்கரவர்த்தி கீரை. பேர் இந்த கீரை பேரை கண்டுபிடிச்சிருப்பீங்க. யாரெல்லாம் கண்டுபிடிச்சிங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஐயோ அருமைங்க. இந்த கீரையை உணவில் சேர்த்துக்கிட்டு நோயின்றி வாழுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய கீரைகளுடைய பயன்களை பற்றி வீடியோ உங்களுக்கு அப்லோட் செய்ய இருக்கேன். நன்றி.